ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நொங்கு வந்து இப்போ தோல் எடுத்து இந்த மாதிரி முழுசாக எடுத்து வச்சுருக்கிறேன். தோலை நீக்கிட்டேன். இது குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணிக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நொங்கை நல்லா இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இதை நம்ம சேர்த்திக்கலாம். வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு சர்க்கரையை நம்ம சேர்த்திக்கலாம். சர்க்கரை வந்து எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். உங்களுக்கு வேணும்னா நாலு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் அரை ஒன் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துறேன், அவ்வளோதான். அதுக்கு வந்து நம்ம ஒரு கிளாஸ் வந்து திக்கான பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாலை ஊற்றி இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து இந்த நொங்கை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு, சர்க்கரை ஒன்றும் தேவைன்னா நீங்கள் ஒன்றும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சா தான் இந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து அகர அகரை வந்து நான் வந்து ஜெல்லி மாதிரி செய்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இதை நம்ம நல்லா கலக்கி கொடுத்துட்டு நம்ம குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ மறக்காமல் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ கிருமியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அகர கலர் கலராக இருந்துச்சுன்னா இப்படி வைக்கலாம், அழகாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே போயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துக்கு. எவ்வளோ அழகாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.